அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்திய நடிகைகளில் பேரழகியாக இன்று வரை கொண்டாடப்படுபவர் நடிகை ஸ்ரீதேவி. இவர் மறைந்து இவ்வளவு வருடங்களாகியும் இன்று வரை அவரை நிறைய ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். அதே நேரத்தில் ஸ்ரீதேவியை சுற்றி நிறைய சர்ச்சைகளும் இருக்கின்றன. ஸ்ரீதேவி மறைவுக்கு பிறகு உலக நாயகன் கமலஹாசன் சொன்ன விஷயம் கூட சர்ச்சையைத்தான் கிளப்பியது. ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்து வந்த காலத்தில் ஸ்ரீதேவி தான் அவர்களுடைய ஆஸ்தான கதாநாயகி. ஸ்ரீதேவி நடித்தாலே நம்ம படம் ஹிட் அடித்துவிடும் என்று சூப்பர் ஸ்டார் மற்றும் உலக நாயகன் கண்ணை மூடிக்கொண்டு நம்பியிருந்தார்கள். அந்த அளவுக்கு ராசியான நடிகையாக இருந்தார். ஸ்ரீதேவியை யார் திருமணம் செய்து கொள்வது என்று கமல் மற்றும் ரஜினிக்கு இடையே பெரிய போட்டியே இருந்தது என்று சொல்லப்பட்டது. ரஜினியுடன் ஒரு படம் நடித்து ரிலீஸ் ஆன ரஜினி மற்றும் ஸ்ரீதேவி காதலிக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாகும். கமலுடன் நடித்து ஒரு படம் ரிலீஸ் ஆனதும் கமல் மற்றும் ஸ்ரீதேவி காதலிக்கிறார்கள் என்று வதந்தி கிளம்பும். இதில் கமல் மற்றும் ஸ்ரீதேவி இருவரும் காதலித்து வருகிறார்கள், விரைவில் இருவருக்கும் திருமணமாக போகிறது என்று செய்திகள் அடிக்கடி வெளியாகும். இவர்கள் இருவருடைய திருமணத்திற்கும் இரு வீட்டாரும் சம்மதித்து விட்டதாக கூட சில நேரங்களில் பத்திரிகைகளில் செய்திகள் வரும். இப்போ கல்யாணம் அப்போ கல்யாணம் என இஷ்டத்துக்கு மீடியாக்களே தேதியும் குறித்து கொண்டிருந்தது. ஸ்ரீதேவி பாலிவுட் சென்று திருமணம் செய்யும் வரை இந்த வதந்தி எழுந்து வந்தது. ஸ்ரீதேவியின் மறைவுக்கு பிறகு கமலிடம் இந்த வதந்தி குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு பதில் அளித்த கமல், எனக்கும் ஸ்ரீதேவிக்கும் இடையேயான உறவு அண்ணன் தங்கை உறவு போன்றது. ஆனால் சினிமாவுக்கு இந்த கதையெல்லாம் ஒத்து வராது. நாங்கள் இருவரும் காதலர்கள் போல் காட்டிக்கொண்டால் தான் எங்கள் படங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் தான் எங்களை சுற்றி இருக்கும் வதந்திகளை அப்படியே விட்டுவிட்டோம். எல்லாமே சினிமா வியாபாரம்தான். மற்றபடி இருவரும் உண்மையான அண்ணன் தங்கை போல்தான் நாங்கள் பழகினோம் என்று சொல்லியிருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.